ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் வந்து தெரியும் சொந்த வீடு அப்படிங்கிறது அருமை. சின்ன வீடோ பெரிய வீடோ கண்டிப்பாக சொந்த வீடுன்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு வந்து வாடகை வீட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து தெரியும். நமக்கு வந்து ஒரு வீடுன்னு ஒன்று இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வீட்டை வந்து காலி பண்ணிட்டு வாடகை கொடுக்க முடியாமல் எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டை வந்து காலி பண்ணவே வந்து வேண்டாம். ஆனால் சொந்த வீடுங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கனவாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் பணம் வந்து செலவு பண்ணால் மட்டும்தான் வந்து சொந்த வீடை வந்து பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பணம் இல்லாதவங்க கூட தங்க நகையை விற்று அப்புறம் தங்களுடைய லோனை போட்டு கஷ்டப்பட்டு வீடு வாங்கி சொத்தை விற்று எவ்வளோ வீடு வேணும் வீடு வேணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு கேட்டால் தான் அது தெரியும். அப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு வீடு வேணும். அந்த வீடு வந்து தானே வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே தடவை தான் நம்ம கட்ட போகிறோம். சில பேர் வந்து நிறைய வீடு வச்சுருப்பாங்க, 4 வீடு 5 வீடு. ஆனால் வந்து பெரும்பாலானவங்களுக்கு வந்து ஒரு வீடு அப்படிங்கிறதே ஒரு பெரிய கனவாக தான் இருக்கும். அந்த வீடு வாங்கும்போது நிறைய வந்து விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். அது என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்தா வீடு வாங்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. லைஃப்பில் வந்து கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய வீடாக தான் வாங்கணும், சின்ன வீடாக தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்ம கையில் எவ்வளோ ரூபா இருக்கணுமோ அதுக்கு தகுந்த தான் வீடு வாங்கணும். நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா குறைய அமௌண்ட் இருக்குன்னா அந்த அமௌண்ட்டுக்கு தக்கன தான் வந்து ஒரு 50 லட்சம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சம்பாதிக்கிறதுல லோன் கட்ட வேண்டியது எல்லாமே வந்து பார்த்து அதுக்கு தக்கன தான் வீடு வாங்கணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேராசைப்பட்டு பெரிய வீடாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடாக வாங்கிடுறாங்க. வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ வாங்கிடுறாங்க. அது பெரிய விஷயம் கிடையாது. அப்புறம் இந்த வீடு லோனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அடைச்சிட்றாங்க. அதுவும் வந்து பிரச்சனையே கிடையாது, அடைச்சி முடிச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து இருக்குது அந்த பெரிய வீட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய வீடு பராமரிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து பெருக்கி தொடச்சி நல்லபடியாக வச்சா தான் வீடு வந்து நல்லாயிருக்கும். அதை வைக்கிறதுக்கே வீட்டில் உள்ளவங்களால் முடியலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பெரிய வீடு கட்டிட்டு ஐயோ என்னால் முடியலை அப்படி சொல்லிட்டு வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க வேண்டியிருக்கும். அதுக்கெலாம் வந்து இந்த ஏராளமான வந்து பெரிய அமௌண்ட்டு வந்து தேவைப்படும். எல்லாராலையும் நினச்ச உடனே வேலைக்காரங்க வச்சு வந்து கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியாது. அதுக்கு தக்கன பெரிய பெரிய அமௌண்ட் வந்து தேவைப்படும். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து பெரிய வீட்டில் இருக்கும். நமக்கு என்ன வருதோ, நம்ம எத்தனை பேர் இருக்கோம் சொல்லி முதல்ல கணக்கு பண்ணி அதுக்கு தக்கனபடி தான் வந்து முதல்ல நம்ம வீட்டை வாங்கணும். முதல்ல வந்து நம்மளால் லோன் எவ்வளோ கட்ட முடியும் என்ன அதுக்கு தான் பார்க்க முடியும். எங்கள் அபார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து வீடை வந்து விற்றுட்டு போயிட்டாங்க. எதனால் வந்து விற்றுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கையில் நம்ம எவ்வளோ ரூபா வச்சுருக்கோமோ அதுக்கு தக்க தான் வாங்கணும். ஃபுல் அமௌண்ட்டு லோன் வந்து கட்டினோன்னா கண்டிப்பாக வந்து லோனு வந்து நம்மளால் கட்ட முடியாது. அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு தவறு தான் வந்து செஞ்சுட்டாங்க. இன்னும் 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கினாங்க. 50 லட்ச ரூபாய்க்கு அதுவும் கவர்மெண்ட் வேலை செய்கிறவர் தான் வந்து வாங்கினாங்க. ஆனால் வந்து இன்னொருத்தருக்கு வந்து ப்ரைவேட்டில் வேலை, ஒருத்தருக்கு வந்து அவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா வீடை வாங்கினாங்க. ஆனால் அவங்களால கட்ட முடியல. மொத்தம் வட்டியோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 1,10,00,000 வந்து 50 லட்சத்துக்கு அந்த அளவு அவங்களால கட்டவே முடியலைன்னு சொல்லலாம் இடையில. அப்புறம் குடும்பத்தை வந்து ஒரு 50,000 60,000னாலே குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். படிக்க வைக்கிறது, சாப்பாடு செலவு, வெளியில் போகிறது அப்படிங்கும்போது அவங்களால சுத்தமாக சமாளிக்கவே முடியல. கடைசியில் என்ன பண்ணாங்க, வேணாம் சொல்லிட்டு 2 வருஷம்தான் கூட ஆகலை, வீட்டை விற்றுட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா கடனை ஃபுல்லாகவே அடைச்சிட்டு வந்து வாடகை வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ நிறைய பேர் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க பாவம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பொண்ணு பையனுக்கெலாம் கல்யாணம் பண்ண வேண்டியது கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க. சமீபத்தில் தான் வந்து போன மாதம் அவங்க இறந்து போனதாக தகவல் கேள்விப்பட்டேன். ஏன்னா என் சொந்த வீடை விற்றுட்டு அவங்க போகிறாங்கன்னா அவங்க எவ்வளோ மன வேதனையோடு இருந்திருப்பாங்கன்னு தெரியுது. பாவம் ரொம்ப நல்லா. அதே மாதிரி எங்கள் இன்னொரு அம்மா அவங்களும் அப்படி தான், அவங்களும் கவர்மெண்ட் வேலை. ஆனால் செலவை பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவு, ஆடம்பர செலவு. எப்போ பாரு பியூட்டி பார்லர் உட்காரதும், வெளியில் தான் சாப்பாடு, பியூட்டி பார்லர் தான் வந்து இதுக்கு டெய்லி எங்கே போனாலும் ஆட்டோவில் தான் போவாங்க, காரில் தான் போவாங்க. பயங்கர செலவு செலவு செலவுன்னு 50,000 வருதுன்னா 1 லட்சம் செலவு பண்ணால் போக, அது போக 2 குழந்தைகள் படிக்க வைக்கிற ஸ்கூல் ஃபீஸு அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மனுஷன், அவரால் முடியவே இல்லை. வீட்டு லோன் வைக்கவே இல்லை. அதுக்குள்ளே எனக்கு கார் வேணும், கார் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கார் வாங்கியாச்சு. இப்போ 2 குழந்தைகள் படிக்க வச்சு வீட்டு செலவுதே பெரிய விஷயம். இதில் கார் வேறு வேணா எல்லாத்தையும் கட்ட முடியல. புதுசாக ஒரு ஸ்கூட்டரை வாங்கிட்டாங்க. அதுக்குள்ளே வாங்கும்போது 2-3 கடனை சேர்த்து சேர்த்து வாங்கிடுறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும், அவங்களால கட்டவே முடியல. கடைசியாக வந்து வீடை வந்து விற்றுட்டாங்க. அவங்களும் வந்து ரொம்ப 2-3 வருஷம்தான் வீட்டை வந்து விற்றுட்டு மற்றபடி எல்லாருமே வந்து நல்லா தான் இருக்காங்க. பிளான் பண்ணி எதுவும் பண்ணணும். எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா பிளான் பண்ணணும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வழியே இல்லாமல் வீட்டை விற்றுட்டு இப்போ வாடகை வீட்டுக்கு தான் போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 50 லட்ச ரூபா வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கையில் வந்து ஒரு 25 லட்சம் 30 லட்சம் இருக்கணும். நீங்கள் ஒரு 10ஓ 20ஓ கடன் வாங்கினான்னா கண்டிப்பாக வந்து பண்ண. எங்கள் உறவுக்காரரும் அப்படி தான், எங்கள் அக்கா வீட்டுக்காரரும் இதேமாரி தான் வந்து பண்ணார். அந்த காலத்தில் 5 லட்சம் வந்து 5 லட்சமும் அவர் வந்து லோன் வாங்கினார். லோன் வாங்கி கட்டும்போது என்னாச்சு, அவரால் கட்டவே முடியல. ஏன்னா 5 லட்சம் கடன் போது அவர் என்ன பண்ண முடியும்? அப்போ 3 லட்சம் கையில் இருக்கணும். அதே எங்கள் இன்னொரு உறவுக்காரர் பாதி தான் கடன் வாங்கினார், பாதி இருந்துச்சு, பாதி வந்து கடன் வாங்கினார். அப்போ என்னாச்சு, ஈஸியாக அவரால் வந்து கட்ட முடிஞ்சுது. அப்போ பாதி வாங்கும்போது 25 லட்சங்கும்போது மாதம் மாதமாக கட்டி வந்து கஷ்டப்பட்டு வீட்டை வந்து முடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே பிளான் பண்ணி வந்து செய்யணும். வீடு கடன் வந்து முட்டுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாங்கள் கூட வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு மாதம் 30,000 ரூபா லோன் கட்டுறதுன்னா அப்படியே முழுசாக வந்து ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி தான் நான் பண்ணுவேன். கஷ்டப்பட்டது அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வீட்டை வாங்குறது வந்து ஒரு லேசு கேட்டு, அதே சமயம் பாதுகாப்பும் வேணும். ஒரு வீட்டை வந்து பெரிய வீட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணணும். நாங்கள் தெரியாதனமாக அந்த பெரிய வீட்டை வாங்கிட்டோம். இங்கே எங்கே பார்த்தாலும் குப்பையும் குளமும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா லோனை கட்டி முடித்தாலும் வீடு எங்களுக்கு வந்து வழி கிடையாது, வேலைக்காரி வைக்க வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணாமல் குப்பையும் குளமுமா போட்டு பார்க்கவே வந்து இதாக இருக்கும். சின்ன வீடோ பெரிய வீடோ நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து வாங்கணும். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி அப்படிங்கிறது முக்கியம். இப்போ சாதாரண ஒரு தனி வீடை காட்டிலும் அபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சேஃப்டி கிடைக்குதுன்னு சொல்லலாம். அபார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட அக்கம் பக்கம் வந்து தெரியும். நம்ம வந்து தனியாக வந்து நம்ம ஒரு வீட்டில் இருந்தால் கூட பக்கத்தில் என்ன இருக்குன்னு தெரியுமா, எல்லோரும் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட அக்கம் பக்கம் உள்ளவங்க ஓடி வருவாங்க. நமக்கு வந்து ஒரு பயமே இருக்காது. சில பேர் வந்து இரவு நேரத்தில் படுக்க பயப்படுவாங்க. அவங்க யாருக்குமே வந்து பயமே இருக்காது. அதனால் வந்து அபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாதாரண ஒரு தனி வீட்டில் இருந்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாகவே நமக்கு மட்டும்தான் இருக்கும். சுற்றி வர தோட்டங்கள் இருக்கும், ஒரு பங்களா இருக்கும், தோட்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் கேட்டு இருக்கும். ஏதாவது ஒரு சத்தம் வந்தால் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தை தாண்டி அப்படி தான் போகணும். ஆனால் இந்த அபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கதவை நம்ம திறக்கணும் அவசியம் இல்லை. ஒரு சாதாரணமாக ஒரு சத்தம் கேட்டால் கூட எதிர வந்து கேட்கும். வீட்டில் வந்து பேசினாலே எதிர வந்து கேட்கும். இந்த மாதிரி இருக்கிறனால வந்து அபார்ட்மெண்ட் வீட்டை வந்து நிறைய பேர் வந்து இப்போ விரும்புகிறாங்க. இப்போ கோடிக்கணக்கில் அபார்ட்மெண்ட், நாங்கள் இருக்கிறது வந்து அபார்ட்மெண்ட் தான். ஆனால் வந்து சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னால் வந்து கத்தி கூட வந்து ஒரு சீரியல் வந்து பேச முடியாது. சாதாரணமாகவும் நம்ம இருக்க முடியும். அதே சமயம் வந்து பக்கம் பக்கம் கத்துனா கேட்குற மாதிரி ரொம்ப வந்து நம்ம கத்த முடியாது. அதே மாதிரி வந்து சாதாரண வீடு மாதிரி வேறு, இந்த மாதிரி வேறு. இப்போ பாட்டு சத்தம் கேட்டாலும் அதில் வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. பாட்டு சத்தம் சில பேர் வைப்பாங்க, அடுத்தவங்களுக்கு வந்து தொந்தரவாக வந்து இருக்கும். அதே சமயம் வந்து எதுவாக இருந்தாலும் பயம்லாம் இருக்கும். பகல் நேரத்தில் எப்போவுமே வந்து எல்லாருக்கூடயும் வாழ வந்து சேர்ந்து கற்றுக்கணும். கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு டிவியை வந்து குறைச்சி வைக்கணும், பேசுகிறது வந்து குறைய பேசணும், அப்படின்லாம் வந்து இருக்கணும். நல்லவங்களாம் இருக்காங்க, இல்லைன்னா ஏதாவது சொல்லுவாங்க. அபார்ட்மெண்ட் வீடை வந்து மக்கள் அதனால தான் விரும்புகிறாங்க. என்றைக்கு நம்ம வந்து ஆபத்து இல்லாமல் இருக்கலாம்.
இங்கே வந்து எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. அதனால் அபார்ட்மெண்ட் வீடு வந்து ரொம்ப நல்லது. சாதாரண வீடு நீங்கள் முதல்ல வீடு வாங்குறதா இருந்தால் எந்த வீடு வாங்கலாம்? அபார்ட்மெண்ட் வாங்குகிறோமா, தனி வீடு வாங்குகிறோமா? அடுத்தவங்களுக்காக வாங்காத, உங்கள் கையில் காசு இருக்கோ அதை மட்டும்தான் பார்த்து வாங்குங்க. உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதை பார்த்துட்டு வாங்குங்க. அதுக்கு தக்கனதான் நீங்கள் 50 லட்சம் இருக்குது அப்படின்னா 25 லட்சத்துக்கு தான் வீடு வாங்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மீதியே லோன் வாங்கிக்கணும். ஃபுல்லாகவே லோன் வாங்கினா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நானும் வந்து பார்த்துட்டேன். இதெல்லாம் யோசித்து சின்ன வீடாக பெரிய வீடான்னு பாருங்கள். நல்லா உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கு தக்கன வந்து நீங்கள் வந்து வீடு வாங்குங்க. பெரிய வீடாக சில பேர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு எங்கள் கையில் காசு கம்மியாக தான் இருக்குது, ஆனால் என் உறவுக்காரங்க அக்கம் பக்கம் எல்லாருமே பெரிய பெரிய வீடு வாங்கியிருக்காங்க, அப்போ நான் சின்ன வீடு வாங்கினா என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, எனக்கு கேவலமாக இருக்குது, அதனால நான் பெரிய வீடு வாங்குறேன் அப்படின்னா உங்களால் பணம் கட்ட முடியல அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்காக வந்து பணம் கட்ட போகிறதில்ல. அடுத்தவங்களுக்காக என்றைக்குமே நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன வசதி இருக்கோ அதுக்கு தக்கன தான் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கிறவங்க தான் வந்து மனுஷன். அடுத்தவங்களுக்காக வந்து நீங்கள் பெரிய வீடு, காரு, அது இது நான் வாங்கி வச்சா தான் 4 பேர் மதிப்பாங்கன்னா அதுக்கு பேர் வந்து அந்த மதிப்பே வந்து கிடையாது. அந்த 4 பேர் வந்து உங்களுக்கு தேவையே கிடையாது. உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, அது வெளியாளாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு உறவு உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். அதனால் நல்லா யோசித்து உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அந்த எல்லாருக்குமே வீடுங்கிறது அவசியம். அது சின்ன வீடு பெரிய வீடு உங்களுடைய கையில் வசதி தக்கன வாங்க. அக்கம் பக்கம் சிரிப்பாங்க, அவங்க சிரிப்பாங்க சொன்னால் அவங்களுக்கு உங்களுக்கு பணம் கட்ட முடியலன்னா அக்கம் பக்கமே நீங்கள் கேட்டு பாருங்கள், இந்த மாதம் இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் கட்டுறீங்களா அப்படின்னு கேட்டால் யாருமே வந்து கட்ட மாட்டாங்க. நம்ம காசு தான் நமக்கு, நம்ம உழைச்ச காசு நமக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் எந்த இதாக இருந்தாலும் 4க்கு 10 தடவை நாங்கள் யோசித்து எந்த வீடாக இருந்தாலும் வந்து பார்த்து பார்த்து வாங்குங்க. வீடு வாங்குறதுல நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், பார்த்து ஆதரவு கொடுப்பீங்க நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.